இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பப்பாயோட பெனிஃபிட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த சீட்ஸ்லாம் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு பப்பாயோட பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து விட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது. இது வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் வந்து ப்ரொடெக்ஷனை கொடுக்குது. அதுக்கப்புறமா வந்து இம்யூனிட்டி பூஸ்டர், அதுக்கப்புறம் டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது, அப்புறம் கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்குது. இதில் வந்து பீட்டா கரோட்டின்ற சத்துக்கள் நிறைய இருக்குது. அதாவது தக்காளி கேரட்டில் இருக்கிறத விட அதிகமாக இருக்குது. நாம் வந்து இது டெய்லியுமே எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் விட்டமின் ஏ சத்து இருக்கிறதுனால கண்களுக்கு ரொம்பவுமே நல்லது. அதனால நமக்கு சீக்கிரமே வரக்கூடிய அந்த கண் பொறை அதெல்லாம் வந்து வராமல் தடுக்குது. இதில் வந்து நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால நாம் வந்து அப்படியே எடுத்துக்கலாம் இந்த ஃப்ரூட்டை. அப்படி இல்லைன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் ஜூஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் மில்க் வந்து ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சமாக வேணால் ஆட் பண்ணலாம். மில்க்கு வந்து மில்க் ஆட் பண்ணல, வெறும்னா papaya தான் ஆட் பண்ணுறேன். இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து வேணும்னா ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம தோல் நீக்கிட்டு வெறும் அந்த உள்ளே இருக்கிற சீட்ஸ் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். வந்து தோல் நீக்கிட்டேன், வெறுமனே அந்த சீட்ஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து மில்க்லாம் ஆட் பண்ணல, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு நம்ம வந்து அப்படியே கொடுக்கலாம், வடிகட்டக்கூடாது இதை. இப்போ அதோட சத்துக்கள்லாம் போயிடும். இது வந்து ப்ளட்டு கூட ப்யூரிஃபை ஆகுது. இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் ஆகுது இது எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நீங்களும் வந்து வீக்லி ட்வைஸாவது எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.